எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் உட்பட எல்லாரும் தென் மாவட்டங்களை குறிவைக்க என்ன காரணம்?
அதாவது நாங்கள் எந்த மாவட்டத்தையும் குறி வச்சு வேலை செய்யலை.
ம்
ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே எங்கள் பின்னாடி தான் நிற்கிறாங்க.
ம்
அதுக்கு ஆதாரமாக நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் 221 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி தான் முன்னிலையில் இருக்குது.
ம் ம்
தொடர்ச்சியாக 14 வெற்றியை மக்கள் பரிசாக கொடுத்துருக்காங்க.
ம்
எங்கள் சட்டங்களுக்கும் திட்டங்களுக்கும் மக்கள் பரிசாக கொடுத்துருக்கிறத வச்சு தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர மேற்கு மண்டலம், தெற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், கிழக்கு மண்டலம் நாங்கள் பிரிச்சுலாம் பார்க்கல.
ம் ம்
எங்களுடைய சட்டம் திட்டம் ரெண்டும் பொதுவாக எல்லா மக்களுக்கும் தமிழ்நாட்டுடைய கடைக்கோடியில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு சேர்க்கிற மாதிரி தான் திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
ம் ரைட். இல்லை, உங்க நம்பிக்கையை நான் வரவேற்கிறேன். அதுக்கு அப்பாற்பட்டு நீங்க தேர்தல் வியூகம்னு வகுக்கும் போது பிரிச்சு பிரிச்சு தானே பார்ப்பீங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜியா ஒரு election ஒர்க் பண்ணும்போது அப்ப தென் மாவட்டங்களுக்கு நீ என்ன நீங்க பிரத்யேகமா வச்சிருக்கிறீங்க? அதுக்கு ஏதாவது பலர் சொல்லக்கூடிய கருத்தை நீங்க ஏற்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் முதல்ல ஏன் தென் மாவட்டங்கள் பிரித்து பேசுறீங்கன்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
அது மாதிரி
எல்லாமே எங்களுதுன்னு சொல்லும்போது நாங்கள் ஏன் தென் மாவட்டங்கள் பிரித்து பேசணுன்ற?
எல்லாமே எடுத்துக்கிறோன்றீங்க.
எல்லா மண்டலமும் எங்கள் மண்டலம் தான்.
சரி.
நீங்க சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எங்களுக்கு தான். எப்ப இல்லைன்னா எப்படி 14 வெற்றி மக்கள் பரிசா கொடுப்பாங்க சார்?
ம் ம்
தொடர் வெற்றி சார். நீங்க மோடி 400 ஜெயிப்பேன்னு சொன்னார், அவரே நீங்க மைனாரிட்டி கவர்மெண்ட்ல தான் இருக்காரு.
ம்
நாங்க கடந்த தேர்தலில் 39 தொகுதியில ஜெயிக்கிறோம். ஆனா இந்த வாட்டி 40 தொகுதியில ஜெயிக்கிறோம்.
ம்
கடந்த ஆண்டை விட இந்த தேர்தலில் வந்து 100% வெற்றி மக்கள் எங்களுக்கு பரிசா கொடுத்துருக்காங்கன்னா மக்களோட நாங்க நிக்கிறதுனால தானே கொடுக்குறாங்கன்ற.
ம்
அது எப்படி அதீதமா இருக்கும்?
ம்
இல்ல அது வந்து குறிப்பிட்ட ஒரு பகுதியை மட்டும் எப்படி பிரிச்சு பேசுறீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
இல்லை, நான் உடச்சே கேட்குறேங்க. 2021 தேர்தல் ரிசல்ட்டில் டெல்டா பகுதிகளிலையும் தென் மாவட்டங்கள்லையும் டிடிவி தினகரன் ஒரு 21 தொகுதிகளில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஆட்சி மாற்றத்துக்கே வித்திடுகிறார். அப்போ தென் மண்டலங்களில் தென் மாவட்டங்களில் திமுக இன்னும் வீக்காக இருக்குது. ஸோ அந்த இடத்த வலுப்படுத்த அவங்க பல்வேறு வியூகங்களை வகுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது போக இப்போ இருக்கக்கூடிய சூழலில் அதிமுக பிஜேபி கூட்டணி இன்னும் ஒரு சில கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. தமிழக வெற்றி கழகமும் மாநாடு நடத்தி அங்கே நல்லா தங்க ஃபோர்ஸை காமிக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. நாம் தமிழரும் பனையேறும் போராட்டம், ஆடு மாடுகளுக்கான போராட்டம், அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டு முக்கிய சமூகங்களை குறி வச்சு பண்றாங்கன்னு சொல்றீங்க. இந்த டஃப் ஃபைட்டெல்லாம் நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்கன்னு கேட்குறேன், இவ்வளவுதான்.
இல்ல, முதல்ல ஹெட் மாஸ்டருக்கும் LKG பிள்ளைக்கும் ஒப்பிட்டு பேசுறதை தயவு செஞ்சு நிறுத்திடுங்க, ஓகேங்களா?
ம்
இது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ம் இல்லை, ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களா எல்லாரையும்?
ஒன்று. ரெண்டாவது, ஒவ்வொரு இல்லை தேர்தலில் நிற்கிற நீங்க தானே சார் இப்போ சொன்னீங்க.
நாங்கள் வேலைக்கு வராங்க ஹெட்மாஸ்டர், நாங்கள் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறோம் LKG.
ஸ்ரீதர், ஸ்ரீதர் இருங்க, ஸ்ரீதர்
சரி சரி, இருங்க இருங்க.
இல்லை, அப்படி இல்லை.
இருங்க, ஸ்ரீதர், நான் உங்ககிட்ட வரவே இல்லை ஸ்ரீதர்,
நீங்க
சரி சரி
இருங்க ஸ்ரீதர். நீங்க ஏன் இப்ப பதறீங்க?
சரி சரி, அடுத்த சரி
முதல்ல பேச விடுங்க, இருங்க.
ஏங்க பதற?
ஏன் இப்ப குறுக்கிடுறீங்க?
நீங்க பேசுனா எனக்கு ஆட்சேபம் இல்லை.
ஏன் குறுக்கிடுறீங்க? இல்ல ஏன் குறுக்கிடுறீங்க?
நீங்க பேசுனா
உங்க டேர்ன் வரும்போது பதில் சொல்லுங்க,
இருங்க இருங்க ஸ்ரீதர்.
அவதூறு எப்படி?
உங்க டேர்ன் வரும்போது பதில் சொல்லுங்க சார்.
சரி
நீங்க அவதூறு பேசினா எப்படி?
குறிச்சு வச்சு நீங்க டேர்ன் வரும்போது பதில்
சரி Sridhar, okay okay okay, right right right
அதான் எங்களுக்கு தெரியும்
சொல்லுங்க.
right right.
Sir, நீங்க வேற குறிச்சு வைக்கணும்னு சொல்றீங்க.
நீங்க ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள ஏன் பதறீங்க?
மதிவாணன் இங்க பேசுங்க.
ஏன் இல்ல நான் என்ன சொல்றேன்,
நீங்க சரியா நான்
சரி சரி,
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
பதறேன்னா நீங்க பதறீங்களா?
வெயிட் பண்ணு.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அன்டெஸ்டட்னு யார சொன்னீங்க?
ம் ம்
தம்பிய சொன்னீங்க. நான் தம்பிக்கு தான் இப்ப பதில் சொல்லுங்கிறேன்.
ம்
இன்னும் அண்ணன் கிட்ட வரவே இல்லை, எதுக்கு அதுக்குள்ள அண்ணன் பதறாருன்னு தெரியல.
நீங்க நான் ஏன்
சரி,
வர ஸ்ரீதர்
பதறேன்?
ரைட் ரைட், சரி ரைட், சொல்லுங்க.
இருங்க ஸ்ரீதர். சோ மக்கள் பார்க்கட்டுமே, ஓகேவா?
பார்க்கட்டும், அதான் நான் சொல்றேன், பார்க்கட்டும்.
நானும் அதான் சொல்றேன், எனக்கு அதான் தேவை.
சரி.
சோ தொடர் வெற்றியை மக்கள் எங்களுக்கு பரிசா கொடுக்குறாங்கன்றதுக்கு சும்மா இல்லைன்னு சொல்ல வர.
ம் ம்
நீங்க ஒவ்வொரு செயலும் இன்னைக்கு வந்து இல்லம் தேடி கல்வியா இருக்கட்டும், இல்ல மக்களை தேடி மருத்துவமா இருக்கட்டும், இல்ல கட்டணமில்லா பேருந்தா இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், இல்ல காலை சிற்றுண்டி திட்டம், ஏதாவது ஒரு பகுதிக்கு மட்டும் பிரிச்சு கொடுத்துருக்கோமா?
ம்
இல்ல நான் முதல்வன் திட்டமா இருக்கட்டும், இல்ல புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், இல்ல tamil புதல்வன் திட்டமா இருக்கட்டும், பிரிச்சு கொடுத்துருக்கோமா? ஒரு நிமிஷம்.
இல்லைங்க, நான் அப்படி கேட்கல. நீங்க கொடுத்துருக்கீங்க. நான் என்ன சொல்ல வர்றேன், எல்லா இடத்துலையும் தான் கொடுக்குறீங்க. எல்லா இடத்துல இருந்து நீங்க வெற்றி பெற்றீங்களா?
ஆனால் தான் மக்கள் தொடர்ச்சியா வெற்றியா கொடுக்குறாங்கன்னு நான் சொன்னேன்.
சில பகுதிகளில் இல்ல எனக்கு.
ஒரு நிமிஷம், 2021 மாதிரி 2024 இதே ஆட்கள்லாம் தேர்தல் நின்னு தானே செஞ்சாங்க. இந்த இதுல யாராவது ஒருத்தர் தேர்தலை புறக்கணிச்சுட்டு போனாங்களா?
ஆமாங்க. ம்
யார் தேர்தலை புறக்கணிச்சுட்டு போகல?
ம்
எல்லாரும் ஒவ்வொரு கூட்டணியில இங்கே நின்னாங்களா இல்லையா? இப்ப எப்படி மக்கள் எங்களுக்கு 40 தொகுதி வெற்றியை பரிசா கொடுத்தாங்க?
ம்
எப்படி 221 சட்டமன்ற தொகுதியில முன்னிலை கொடுத்தாங்க?
ம்
இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லணும்ல.
ம்
நீங்க திட்டங்கள் சேர்ந்திருக்கு, மக்கள் அதுக்கு வந்து பரிசா வெற்றியை கொடுக்குறாங்கன்னு சொல்ற. இது வந்து நாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் மொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய ஒன்றியத்தையும் காப்பாற்றணுன்ற கட்டத்துல நாங்க இருக்கிறோம்.
ம்
மாநில உரிமையா இருக்கட்டும், மொழி உரிமையா இருக்கட்டும், மாநில சுயாட்சியா இருக்கட்டும், எந்த இடத்துலையுமே திமுக ஒரு இடத்துல விட்டு கொடுத்துன்னு சொல்ல முடியுமா?
ம் ம் ம்
இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றேன், நான் சொல்றது அது கீழடியா இருக்கட்டும், இல்ல ஓட்சோரியா இருக்கட்டும், இது சம்பந்தமா நீங்க கேட்ட இந்த நபர்கள்ல என்ன பேசியிருக்காங்க?
ம் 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 சரி. ம் ம் ஏன் கருத்து சொல்லியிருக்காங்கல்ல?
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன கருத்து சொன்னாரு?
ம்
அவர்தான் இந்த மாநிலத்துடைய எதிர்கட்சி தலைவர்.
ம்
என்ன கருத்து சொன்னார்னு சொல்லுங்க, எந்த இடத்துல சொன்னார் சொல்லுங்க, வேணா போட்டு காட்டுங்க, பாத்துருவோம்.
ம்
சார், இந்த நாட்டுடைய தேர்தல் சிஸ்டமே இன்னைக்கு கேள்விக்குறியா நிக்குது.
சரி.
அதுக்கு பேச ஒரு இடத்துலயும் யாருமே தயாரா இல்ல.
ம்
அதை பத்தி பேசணும்ல இந்த மாநிலத்துடைய எதிர்கட்சி தலைவர் தான் நாங்க சொல்றோம். ஆனா நாங்க பேசுறோமா இல்லையா?
சரிங்க. சரி, நான் கேட்குறேன். இப்போ தூய்மை பணியாளர்கள் இவ்வளோ நாள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பேசி அதுக்கு தீர்வு காணலாம்ல?
நான் திரும்ப சொல்றேன், இப்ப யார் அதுல பேசாம இருந்தா இந்த நிமிஷம் வரைக்கும்?
ஏன் அது வெற்றி பெற முடியல? ஏன் இன்னமும் அங்கே உட்காந்துருக்காங்க?
சார், ஒரு பிரச்சனை ஒரு மாதிரி இருக்கும். அது ஒன்று ரெண்டு விஷயம்தான்.
ம்
நான் இந்த ஷோக்கு வரும்போதே தம்பி தமிழரசன் இந்த கேள்வி கேட்பாருன்னு எதிர்பார்த்தே தான் வந்தேன். ஏன்னா தலைப்பு எது வச்சிருந்தாலும் தம்பி தமிழரசனுக்கு இந்த கேள்விக்கு பதில் வேணும். அமைச்சர் பேசுறாங்க, ஒரு நிமிஷம், நான் ஒன்றும் அமைச்சர் பேசுறாரு, கோர்ட்ல இருக்கு, இதை கடந்து நான் விவாதம் பண்ண முடியாது இந்த விஷயத்த, சரிங்களா?
சொல்லுங்க, உங்க பொறுப்பு தானே. ம் ஆ ம்
ஆனா விவாதம் பண்ணக்கூடிய விஷயத்த நான் பதில் சொல்ல முடியும். அதுக்கு தான் நான் இப்ப பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
புரியுதுங்க. இல்லை, நீங்க சொன்ன இடத்துக்கே வரேன். நீங்க எந்த வித்தியாசமும் பார்க்கறது இல்ல. எல்லா மண்டலத்துக்கும் எல்லா திட்டங்களும் எல்லா மக்களும் நலன் பெறணும்னு செய்றீங்கல்ல. இப்போ தூய்மை பணியாளர்கள் குறித்து இவ்வளவு விஷயங்கள் நடக்கும்போது உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்க வேண்டியது என்னுடைய கடமை, சொல்ல வேண்டியது உங்க கடமை.
தூய்மை பணியாளர் கொஞ்சம் இல்ல, இதே நான் பொது இல்ல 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 நான் வெளிப்படையா இதை வந்து நான் விவாதம் இல்ல இது கோர்ட்ல இருக்க விஷயம் நான் விவாதம் பண்ண தயாரா இல்லை.
சரி, ம்
இருந்தாலும் நீ கேட்டதுக்காக சொல்றேன். இதெல்லாம் யாரு பிரைவேட்ல விட்டா?
ம் சரி, தப்பு பண்ணிட்டாங்க
ஒரு நிமிஷம், உடனே போட்ட ஒப்பந்தத்தை உடனடியா எப்படி கேன்சல் பண்ண முடியும்?
அதிமுக, தப்பு பண்ணிட்டாங்க.
ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சார். ஒரு நிமிஷம் சார், உங்களுக்கும் தெரியும், ஒரு ஒப்பந்தம் போட்டா அந்த ஒப்பந்தத்தை உடனடியா கேன்சல் செய்யக்கூடிய ஒப்பந்தம் இருக்கும்.
ம்
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் கேன்சல் செய்யுது. ஸோ அது எந்த கட்டத்தில் இருக்குன்னு அமைச்சர்கள் பேசுறாங்க, கோர்ட்ல இதுக்கு பதில் சொல்ல போறோம்.
ம்
இதுல இதை கடந்து நம்ம எப்படி இதுக்கு பதில் சொல்ல முடியும்னு கேட்கிறேன்.
ம்
நீங்க உங்களுக்கு ஒரு பரபரப்பு நியூஸுக்காக நான் பதில் சொல்ல முடியாது.
எனக்கு பரபரப்புலாம் வேண்டாங்க, எனக்கு எதுக்குங்க, எனக்கு பதில் கிடைச்சா போதும்.
ஆனா இல்ல ஒரு நிமிஷம், இல்ல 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 தம்பி, அதாவது நீங்க இந்த கேள்வி கேட்பீங்க, நான் தான் சொல்லிட்டேன்ல, எதிர்பார்த்து வந்ததுதான் நானும் பதில் சொல்லிட்டேன்.
ம் சரி,
எங்களுக்கு தேவை இந்த குறிப்பிட்ட சில சில பிரச்சனைகள். நான் திரும்ப சொல்றேன், எந்த பிரச்சனையும் திமுக ஒதுங்கி போல, எதிர்கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சியா இருந்தாலும்.
நான் என்ன சொல்றேன், நீங்க சமூக நீதி அரசுன்னு சொல்லும் போது இந்த கேள்வி உங்களுக்கு வருமா இல்லையா?
இப்போ நான் சொல்றேன், இல்ல இல்ல சமூக நீதி அரசு தான் நாங்க.
பதில் சொல்லிருங்க.
இல்ல இல்ல
திராவிட மாடல் அரசு மக்கள் பெருமையா பேசுவாங்க, அவ்வளவுதானே?
இல்ல சார், இப்ப சமூக நீதி அரசுன்றது எங்களோட யார் யார் சொல்ல முடியும்? வன்னியர் இடஒதுக்கீடு யார் கொடுத்தா?
அப்புறம் போராட்டம் பண்றாங்க.
அருந்ததி உள்ஒதுக்கீடு யார் கொடுத்தா?
சரி, நான் இன்னைக்கு இருக்கிற நிலைமையை கேட்டேன் மதிவாணன்.
முஸ்லீம் சிறுபான்மை இடஒதுக்கீடு யார் கொடுத்தா? இல்ல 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 இல்ல, அதாவது எல்லாத்தையும் சேர்த்து தானே பேசணும்.
சரி, எனக்கு புரியுது, ரைட். சரி, அப்ப இதுக்கு அப்பாற்பட்டு மற்ற எல்லா இடங்களையும் மக்கள் உங்களுக்கு வச்சு உறுதி செய்வாங்கன்னு நம்புறீங்க.
திரும்பவும் 2026 மீண்டும் திமுக கூட்டணி ஆட்சி நிச்சயமா அமைக்கப்படும்.
ம் ரைட்.
கூட்டணி மெகா கூட்டணி அமைப்பை எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு இதையே தான் 14 தேர்தலையும் சொல்றீங்க.
ம்
யார் உங்க கூட கூட்டணி அமைக்க வந்தா? ஒண்ணு, கூட்டணி கருத்து இருக்குன்றார். கூட்டணியில கருத்து இருக்க தான் சார் செய்யணும். ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாங்களும் சொல்றோம், 4 பேர் இருக்கிற குடும்பத்திலே 40 கருத்து இருக்கு.
ம் ம்
இங்க ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சி நடத்துறாங்க, எல்லாருக்கும் கருத்து இருக்கும். ஆனா கருத்தை கடந்து இந்த நாட்டை காப்பாத்தணுன்ற கொள்கை இருக்கு.
ம் ம்
அந்த கொள்கையால உருவாக்கப்பட்ட கூட்டணி, உங்களை மாதிரி தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி இல்ல.
ம்
திரும்ப சொல்ற, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே 2017 உருவாக்கப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணி.
ம் ம்
இன்னொன்னு, அதே மாதிரி எதிர்கட்சியா உங்களுடைய செயல்பாடு என்னன்ற ஒரு கேள்வி இருக்கு. திமுக எதிர்கட்சி சார், ஆளுநர் அத்துமீறாரு, நேரடியா கருப்பு கொடி காட்டுது சார் திமுக. இன்னைக்கு ஆளுநர் அத்துமீறாரு, ஒரு கல்லூரி மாணவி பட்டமளிப்பு விழால புறக்கணிக்கிறாங்க சார்.
ம் ம் அந்த அந்த கல்லூரி மாணவியினுடைய கணவர் திமுகவுடைய மாநகர துணை செயலாளர்.
ஏடிஎம்கே என்ன சார் பண்ணுச்சு? எடப்பாடி பழனிசாமி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். நீங்க கருத்தை நீங்க பார்க்காம பின்னாடி இருக்கிற விஷயத்தை நீங்க போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
நீ ம் ம் இது நான் சொல்றேன் இருங்கங்க, இது ஏன் கருத்து இல்லைங்க.
இல்ல அப்படி நீங்க அதாவது இல்ல ஒரு நிமிஷம் சார், ஒரு சார், நான் யாரு நாங்க என்ன சொல்றோம்?
பிஜேபிலே அந்த போட்டோ எடுத்து சொல்றாங்க, நீங்க பிளான் பண்ணி பண்றீங்கன்னு. அண்ணாமலை சொல்றாரு, நயினா நாகேந்திரன் சொல்றாரு, தமிழிசை சொல்றாங்க.
நாங்க பிளான் பண்ணி பண்றோம். ஒரு நிமிஷம், நாங்க பிளான் பண்ணி பண்றோம், நீங்க பிளான் பண்ணாம பண்ணுங்க. கருப்பு கொடி காட்டுங்க, ஆளுநருக்கு எதிரா யார் வேணான்றா? இது ஒரு பேச்சா சார்? இது ஒருத்தருக்கு ஒரு சுயமரியாதையா ஒருத்தர் கருப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, அதுக்கு நீங்க பின்னாடி கருத்து சேர்க்கிறீங்க.
ம்
நான் என்ன கேட்கறேன்னா, எதிர்கட்சியா என்ன செயல்படுங்கன்னு கேட்டேன், அதுக்கு பதில் இல்லையா?
இதே ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு எதிராக தமிழ்நாடு தமிழகம் மாத்துறாரு, பெரியார் எடுக்கிறாரு, அண்ணா எடுக்கிறாரு, காமராஜர் எடுக்கிறாரு, அம்பேத்கர் பேர் எடுக்கிறாரு. என்ன கண்டிச்சிட்டீங்க? என்ன எதிர்த்து பேசிட்டீங்க? எத்தனை இடத்துல கருப்பு கொடி காட்டிட்டீங்க?
ம்.
அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல.
சரி.
பாசமா பேசுறாரு, எய்ம்ஸ் என்ன ஆச்சுன்னு. கூட்டணி வச்சிருக்கிறது நீங்க தானே சார்.
ம்.
ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து ஒட்டு மொத்தமா அந்த நாட்டு மக்களுக்கு CAA NRC ஆரம்பிச்சு, முத்தலாக் சட்டத்தில் ஆரம்பிச்சு, ஒட்டுமொத்த அக்னிபாத் வேளாண் சட்டத்தில் ஆரம்பிச்சு எல்லா இந்த நாட்டு மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் துரோகம் பண்ணது எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும். நீங்க வந்து இன்னைக்கு பேசுறீங்க எங்களை பத்தி, என்ன தகுதி இருக்குன்னு கேக்குற ஒரு கேள்வி.
சரி, ரைட். மாநில உரிமை சார்ந்து நீங்க இந்த கேள்விகளை எழுப்புறீங்க. இதுக்கு அப்பாற்பட்டு அவங்க திரும்ப திரும்ப வாக்குறுதிகள்ல நிக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் என்ன பண்றாங்க? நீங்க வந்து ஐடியாலஜிக்கல் சார்ந்து பேசுறீங்க, மாநில உரிமை சார்ந்து பேசுறீங்க, அது வேற. நாங்க வேற தளத்துல கேள்வி வைக்கிறோம். இன்னைக்கு ஒரு அன்றாட சாமானியனுக்கு, மக்களுக்கு திமுக ஆட்சியினால் விளைந்த நன்மை என்ன? வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறாங்களா? நாங்க நல்லா இருக்கோமா? அதுதான் எங்களுடைய கேள்வியா இருக்குன்னு அவங்க கேட்கிறாங்க. அதுக்கு என்ன பதில்?
இப்போ வாக்குறுதியை நிறைவேற்றாமையா மக்கள் வெற்றியை கொடுக்குறாங்க பரிசா? ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து நிறுத்தி நீங்க சொல்ற சில வாக்குறுதிகள்லாம் அது எங்க நின்னு இருக்கு? பொருளாதார சம்பந்தப்பட்டது, நிதி சம்பந்தப்பட்டது. மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிதியோட பிரச்சனையை பத்தி யாரும் பேச தயாராவே இல்லையா?
ம்.
இதே எடப்பாடி பழனிசாமி பேச தயாரா இருக்காரு? அதை பத்தி சொல்லுங்க. வரி பகிர்வை பத்தி பேச தயாரா இருக்கீங்களா?
ம்.
ஏன் பேச தயாரா இல்ல? இன்னைக்கு எந்த இடத்துலயாவது சார் மழை வெள்ளத்துல பாதிக்கப்படுறோம், ஒரு 100 ரூபாய் கொடுக்கறதுக்கு மோடி ஆட்சி தயாரா இருந்ததா?
ம். ம்.
அன்னைக்கு 4000 ரூபாய் முதலமைச்சர் தானே கொடுத்தாரு. நீங்க பேசுறது தெளிவா பேசுங்க சார். ஏன் உங்களை புறக்கணிக்கிறாங்கன்றதை நீங்க உணர மாட்டீங்க.
ம்.
ஒரு எதிர்கட்சியா உங்களோட செயல்பாடு சரியில்லை. அப்புறம் எப்படி உங்க கூட கூட்டணி வருவாங்க? எப்படி உங்க மக்கள் உங்க மேல நம்புவாங்க? ஏன் மக்கள் எங்களை நம்புறாங்கன்னா, ஒரு நிமிஷம் சீனிவாசன் சார், மக்கள் ஏன் எங்களை நம்புறாங்கன்னா, ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சீனிவாசன் சார், மக்கள் ஏன்
ஏன் சார் அண்ணே பள்ளிக்கூடத்தை ஏன் மூடுனீங்க? அண்ணே
இல்ல, அந்த 207 பள்ளிக்கூடத்தை ஏன் மூடினீங்கன்னு எடப்பாடி
நம்புறாங்கன்னா,
பள்ளிக்கூடத்தை ஏன் மூடுனீங்க?
அறிக்கை விட்டுருக்கிறாரு. கேக்குறாரு.
ஏன் மூடுனீங்க?
சரி,
இருங்க சார், வர
207 பள்ளிக்கூடம்.
சொல்லட்டும், கேட்டுட்டீங்க, சொல்லு, இருங்க, சொல்லட்டும்.
ஒவ்வொன்றா பதில் சொல்றேன். நான் நீங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன் சார். நான் தெளிவா ஒரு விஷயத்த சொன்னேன், நிதி சம்பந்தப்பட்டதுன்னு ஒரு விஷயத்த பேசினேன், அதுக்கு பதில் சொன்னாரா?
ம். ம்.
நீங்க மாநில உரிமை பத்தி பேசினேன், அதுக்கு பதில் சொன்னாரா?
ம்.
கண்டன அறிக்கையை பத்தி பேசினேன், அதுக்கு பதில் சொன்னாரா?
சரி.
எதைக்குமே நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க.
ம்.
நீங்க ரெண்டு விஷயம் இருக்கு சார்.
ம்.
எங்களுக்கு 100% எல்லாத்தையுமே நடத்தணும்ன்ற ஆசை தான் இருக்கு.
ரைட்.
வருகை பதிவேடு பார்க்கவே மாட்டீங்களா? என்ன நீங்க ஒரு பொது வெளியில பேசணுன்றதுக்காக பேசுவீங்களா? எல்லாத்தையுமே ஆதாரத்தோட பேசுங்க, நான் பதில் சொல்ல எல்லாத்துக்கும் தயாரா இருக்கேன்.
ம். ம்.
ஆனா உங்களை ஏன் மக்கள் புறக்கணிக்கிறாங்கிறத நீங்க உணர மாட்டீங்க.
சரி.
நீங்க இன்னைக்கு சொல்ற, நீங்க இப்படியே இருங்க, நான் திரும்ப சொல்றேன், 2026 மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்.
ம். ம். ரைட்.
முத்துவேல் கருணாநிதி தான், ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆவாரு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது.
சரி.
ஒரு அரசியல் கட்சியோட செயல்பாட்டுக்கும் ஒரு அரசாங்கத்துக்கான செயல்பாட்டுக்குமே சகோதரருக்கு வித்தியாசம் தெரியல.
ம். ம்.
ஒரு அரசியல் கட்சி அன்றைக்கு பிரதமருக்கு எதிராக வந்து கருப்பு கொடி காட்டுறதுக்கும் ஒரு அரசாங்கம் ஒரு முறைப்படி ஒரு வரவேற்பதற்கு ரெண்டு வித்தியாசம் இருக்கு.
வர அடுத்து நீங்க சொல்லுங்க. ம். ம்.
அரசியல் கட்சியா இன்னைக்கு நாங்க தான் முதல்ல வந்து போராட்டத்தை அறிவிக்கிறோம், அதை யாரும் மறுக்க கூடாது.
சரி. ரைட்.
ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்க்க தான் போறீங்கன்னு சகோதரர் சொல்றாரு. பார்க்க தானே போறாங்க, நாங்களும் தயாராக தான் இருக்கோம். உங்களோட லெவல் என்னன்றது மக்கள் முடிவு பண்ண தானே போறாங்க.
ம்
ஒண்ணுமே இல்லாம வெறும் சினிமா புகழை வச்சுக்கிட்டு எங்களுக்கு அவ்வளோ ஓட்டு வந்துடும், இவ்வளோ ஓட்டு வந்துடும் கற்பனையில வாழ்ந்தீங்கன்னா தேர்தல் அரசியல் வேற.
ரைட்.
கூட்டம் கூட்டினவங்களாம் இங்க ஜெயிச்சதுக்கு அடுத்து சரித்திரமே கிடையாது.
சரி, நன்றி.
ஒரு நிமிஷம்,
திமுகவுக்கு எதிர்நிலை என்ன?
ஒரே ஒரு நிமிஷம் தான். சகோதரர் சொன்னாரு, ராசா அண்ணையா இந்த தொழில நிற்கிறாரு அந்த தொழில நிற்கிறாருன்னு கேட்டாரு.
ரொம்ப நேரம் இல்லை, சுருக்கமாக முடிங்க.
அண்ணன் திரும்ப இவரு சீமான் வந்து எதுக்கு திருவத்தூர்ல நின்னாருன்றது அடுத்த சொல்ல பதில் சொன்னா நல்லா இருக்கும். அப்புறம் முதுகெலும்பை பத்தி பேசினாரு.
ம்
முதுகெலும்பு பத்தி பேசுறதுக்கெல்லாம் சீமானுக்கெல்லாம் எந்த விஷயத்திலையுமே வந்து தகுதி இல்லை.
அஞ்சாவது சுற்று கொடுங்க.
ஏன்னா பாம்புக்கு தான் 2 நாக்கு, அதுக்கு
எத்தனை சுற்றுமே தெரியல எனக்கு.
சரி, இந்த பேசுறீங்களா?
அடுத்தது சீமானுக்கு வந்து சீமானுக்கு 2
பேசுங்க. இல்ல முஸ்தபா பேசுறீங்களா?
இல்ல சார் சொல்றேன், வேற என்ன?
நாக்கு, அதை மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா எந்த தலைவரை பத்தி எதை பத்தியும் சீமான் ஒரே ஸ்டேட்மெண்ட்ல இருந்ததே கிடையாது.
ரைட். எல்லாரும் திமுக சொன்னதுனால அவருக்கு ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதானே ஒழிய இல்ல நீங்க எதுவும் சொல்றீங்களா? சொல்லுங்க,
இல்ல
சரிங்க, 3 பேர் எனக்கு எதிர்த்தா பேசுறீங்க, 3
பேசுறீங்களா?
மூணு பேர் இல்ல இருக்கிறதா தானே.
பேர் எதிர்த்தா பேசுறாங்க. இல்ல
ரைட்.
வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க.
தம்பி, தம்பி 3 பேர் எதிராக பேசுறாங்க தம்பி, நான் ஒண்டியா பேசுறேன், நான்
ம்
அறப்போர் வரையில கொண்ட ஊழல், டாஸ்மார்க் ஊழல், எல்லா ஊழலும் பாக்குறாங்க.
பதில் சொல்லணும். இல்ல தம்பி, தம்பி ஒரு நிமிஷம், 3 பேர் நீங்க எதிராக பேசுறாங்க, நான் ஒண்டியா
கண்டிப்பாக கிரவுண்ட் ரியாலிட்டியில பார்க்க போறாங்க.
அதானே நானும் சொல்றேன்.
பதில் சொல்லணும். அதை அவர் புரிஞ்சுக்கணும்.
நான் ஜனநாயகமா தான் நடக்கிறேன்.
நானும் தப்பா சொல்லி உங்களுக்கு
ரைட்.
இல்ல நான் வேற
6 சுற்று கொடுக்க சொல்றேன் உங்களுக்கு.
நான் பேசிதான்
சார் 7 கொடுங்க சார், வேற என்ன?
ம்
நான்
பேசிதான்.
சரி, அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
அதுதான் கொடுக்க சொல்றேன். உங்களை கொடுக்க வேணாம்னு சொல்லலையே.
நன்றி, நன்றி. பார்க்கலாம்.